இன்னைக்கு கார்த்திகை தீபம். இந்த தீபத்தை ஏத்துறதுக்கு இந்து மக்கள் எப்படி போராடுறாங்கன்னு பாருங்க. இந்து கோயிலை வச்சு தான், இந்து கோயில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிச்சு தான் இன்னைக்கு ஆட்சியே நடக்குது, திமுக ஆட்சி. தெரிஞ்சுமே போய் இவங்க வந்து தடை போட்டது ஏன் தெரியுமா? இப்போ தேர்தல் வருது, அதனால இந்த மற்ற மதத்துக்கு ரெண்டு மதத்துக்காரங்க இருக்காங்க இல்லையா, முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக ஒன்று ஜாதியை வச்சு அரசியல் பண்ண வேண்டியது, பணத்தை வச்சு அரசியல் பண்ண வேண்டியது, மதத்தை வச்சு அரசியல் பண்ண வேண்டியது. இதுதான் இந்த தமிழகத்தில் வந்து இந்த திமுக பண்ணக்கூடிய ஒரே ஒரு இது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வரலாறு சொல்கிறாங்க. கருணாநிதிலாம் பார்த்தோன்னா முஸ்லீமை வந்து சட்டசபையில் தீவிரவாதின்னு சொன்ன பதிவில் இருக்கான். அங்கே இந்துக்கள் சம்பிரதாயத்தில் பண்ணுற அந்த கல்யாண இதை வந்து கேவலமாக பேச முடியும். ஸ்டாலின்லாம் பேசின வீடியோ இன்னும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி சு வெங்கடேசன் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காராம். நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாயம். Saamaaniyan Kural குமுறல். இன்னைக்கு கார்த்திகை தீபம். இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு இந்து மக்கள் எப்படி போராடுறாங்கன்னு பாருங்க. இந்து கோயிலை வச்சு தான், இந்து கோயில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிச்சு தான், இந்து கோயிலில் இருக்கிற உண்டியலில் வச்சு அதில் க மக்கள் போடுற உண்டியல் பணத்தை வச்சு தான் இன்றைக்கி இன்றைக்கி ஆட்சியே நடக்குது, திமுக ஆட்சி. ஆனால் நிம்மதியாக ஒரு தீபம் ஏற்றி இந்து மக்கள் சாமி கும்பிட முடியல. இப்போ எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சின்னு வந்து பார்த்துக்கோங்க மக்களே. இந்து மக்கள் ரொம்ப சிந்திக்கணும். ஒரு இதில் இந்த இதாக இருக்கிற அந்த அந்த திமுக நாத்திகனுக்கு ஆதரவு கொடுக்குற அந்த இந்துக்களில் கொஞ்சமாவது யோசிக்கணும். அதுலேயும் பாருங்க, எப்படியாவது இவங்க அனுமதி வாங்கிடுவாங்க எந்த தடை போட்டாலும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுமே போய் இவங்க வந்து தடை போட்டது ஏன் தெரியுமா? இப்போ தேர்தல் வருது, அதனால் இந்த மற்ற மதத்துக்கு ரெண்டு மதத்துக்காரங்க இருக்காங்க இல்லையா, முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக இந்துக்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு தடை விதித்தா அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல் பாருங்க. எப்படியும் வந்து அந்த அந்த அமைப்பை சார்ந்தவங்க போய் வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை இருக்குது உள்ளுக்குள்ளே. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு எண்ணம் பாருங்கள், எவ்வளோ கேவலமான ஒரு அரசியலை பாருங்கள். ஒன்று ஜாதியை வச்சு அரசியல் பண்ண வேண்டியது, பணத்தை வச்சு அரசியல் பண்ண வேண்டியது, மதத்தை வச்சு அரசியல் பண்ண வேண்டியது. இதுதான் இந்த தமிழகத்தில் வந்து இந்த திமுக பண்ணக்கூடிய ஒரே ஒரு இது. அதுக்கு அந்த இதிலிருந்தே அந்த திக க இதிலிருந்தே அந்த அமைப்புலேருந்தே வந்து பார்த்தோன்னா ஈவேரா ராமசாமியிலேருந்து அண்ணாதுரை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதியெல்லாம் ரொம்ப மோசம். முழுக்க முழுக்க அதில் தான் அரசியல் பண்ண வேண்டியது, இந்த மதத்தை வச்சு தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ வரலாறு சொல்கிறாங்க. ஆமாம், கருணாநிதியெல்லாம் பார்த்தோன்னா முஸ்லீமை வந்து சட்டசபையில் தீவிரவாதின்னு சொன்ன பதிவில் இருக்கான்.
அந்த மாதிரி ஸ்டாலின்லாம் வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து மானபங்கம் பண்ணதா ஒரு வரலாறு இருக்கான். அந்த மாதிரி என்ன வரலாறு இருந்தாலும் சரி, அந்த மக்கள் வந்து இந்து இந்துக்களை பற்றியோ இந்து இந்து ஏதாவது ஒரு சம்பிரதாயத்தை பற்றியோ கேவலமாக பேசுனா போதும், அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இந்த திராவிட கும்பல், இந்த திக திமுக கும்பல் வந்து பார்த்தோம்னா இந்த வேலையை பார்க்குது. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கு எதாவது போனால் கூட போதும், அங்கே இந்துக்கள் சம்பிரதாயத்தில் பண்ணுற அந்த கல்யாண இதை வந்து கேவலமாக பேச வேண்டியது. ஸ்டாலின்லாம் பேசின வீடியோ இன்னும் இருக்குது, அந்த யூடியூப்பில் இருக்குது. அதேமாரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தோம்னா இந்த பதவியும் இந்த பணம் தான் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இது. அதுக்காக இவங்க என்னன்னாலும் போய் பண்ணுவாங்க. ஆனால் இதை பண்ணுவாங்கன்னு சொன்னதே இந்த திகாவில் ஈவெரா ராமசாமியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பதவிக்காக பணத்துக்காக திமுக காரன் கட்டின பொண்டாட்டி கூட கூட்டி கொடுப்பான்னு. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்க. அப்போ தான் பிள்ளைய பற்றி தனக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஈவெரா ராமசாமி அன்றைக்கே சொல்லிட்டாரு. அதுக்குள்ள இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அந்த இவங்களோட கேவலமான ஒரு செயலை வந்து எல்லா மக்களுக்குமே தெரியுது. ஆனால் அந்த முக்கியமான இந்த அந்த மத தலைவர்களுக்கு மட்டும் இந்த பதவியும் பணத்தையும் கொடுத்து அவங்கள தனக்கு அடிமையாக்கி வச்சு இன்றைக்கி வந்து இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சு வெங்கடேசன் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காராம். இந்த அனுமதி கொடுத்ததை கோர்ட்டே அனுமதி கொடுத்துச்சு, இதுக்கு இவர் எதிர்ப்பு. அவனை பற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பியாக இன்றைக்கி இருக்கிற இருக்கிற ஒரு ஆள், அதில் இந்துக்களும் ஓட்டு போட்டு தான் இவர் எம்பி ஆயிருப்பாங்க. ஆனால் பாருங்கள், இதுக்கு முன்னாடியே இந்த சு வெங்கடேசனை வந்து பார்த்தோம்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி முருகரை கேவலமாக பேசி அடித்து துரத்தி விட்டாங்களாம் அந்த திருப்பரங்குன்ற மக்கள். இன்னைக்கு அதே திருப்பரங்குன்றத்துக்கு அனுமதி கொடுக்கணும். ஒருவேளை வந்து இந்த சு வெங்கடேசன் வந்து நாத்திகனாக இருப்பாங்கிறது எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தோம்னா இந்து எதிர்ப்பாளராக தான் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு இந்த விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா பேசுவாங்க கம்யூனிஸ்ட்லாம். இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட்லாம் படு கேவலமாக போயிடுச்சு. என்னைக்கு திமுக கிட்ட இருபத்தஞ்சி கோடி ரூபா வாங்குச்சு, அன்றைக்கே போய் அடமானம் வச்சாச்சு, அது வித்தங்கிற ஒரு இதில் ஆகிப்போச்சு. இப்போ அந்த பாலபாரதி, திண்டுக்கல் பாலபாரதின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களாம் ஒரு பெண்ணு, ஒரு விவசாயி உண்ணாவிரதம் இருந்து போராடி செத்துருக்காரு. நூற்றி ஐம்பது நாள் உண்ணாவிரதம் இருந்து அவர் செத்துருக்காரு. அவர் செத்ததெல்லாம் ஒரு பெரிய செய்தியான்னு சொன்ன இந்த இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. ஏன்னா தொழிலாளர்களுக்கும் இந்த விவசாயிகளுக்கு ஒரு துணையாக இருப்பாங்கன்னு பார்த்தா துரோகியாக இருக்கிறாங்க. இப்போ எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு இந்த பணத்துக்கும் பதவிக்கும் பாருங்க, ஒரு மிருகத்தை விட கேவலமாக போயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு அரக குலத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு.
அன்னைக்கு இதே தேவர்களுக்காக முருகப்பெருமானே வந்து வதம் செஞ்சார் இந்த அரக்கர்களை. அதுபோல் இந்த முருக பக்தர்களாக செஞ்சு இந்த தமிழகத்தில் இருந்து இந்த திக திமுக திராவிட நாத்திக கும்பலை அடித்து துரத்தி அழித்து ஒழிக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இது நடக்கும். ஆனால் மற்ற மதத்தில் உள்ள மக்களும் கொஞ்சமாக சிந்திங்க. உங்களுக்கான இந்த இவங்க ஓட்டு மட்டுமே உங்ககிட்ட வாங்குறதுக்காக நடத்துகிற நாடகம் இது. உங்களுக்கு எதுவுமே செய்யலை. இந்த இனிக்கு வரதராஜன் சொல்லி திருச்சியில் ஒருத்தர் இருக்கான், ஒரு எம்எல்ஏ. அவன் எத்தனையோ நாளாக எத்தனையோ தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவைக்காக மனுலாம் கொடுத்து ஒன்றுமே நடக்கலையா, எதுவுமே நடக்காது. இவங்க முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா திருட்டுத்தனமாக திராவிடம் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், கேட்டால் நாங்கள் வந்து இந்துக்கள் எதிர்ப்பாளர். அவங்க இந்துக்கள் எதிர்ப்பாளர் தான், துரோகி தான். ஆனால் முழுக்க முழுக்க இவங்க வேலையே என்ன அப்படின்னா தனக்கு தன் குடும்பம் தன் சுயநலமாக வாழக்கூடியவங்க தான் இந்த இது. இவங்க எல்லாமே வாய் வார்த்தை மட்டும்தான் பேசுவாங்களே தவிர எந்த செயல்பாடும் கிடையாது. தயவுசெய்து கொஞ்சமாக சிந்திங்க. மற்ற மதத்தில் உள்ள மக்களும் கொஞ்சம் சிந்திங்க. சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இவங்களால் எந்த பலனும் கிடையாது, பயனும் கிடையாது. நன்றி, வணக்கம்.